ஏழை மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி, சாமானியர்களின் கட்சி, ஊழலுக்கு எதிராகவே பிரத்யேகமாக உருவான ஒரு கட்சி ஊழல் செய்து விட்டது அப்படின்றது ஒரு பெரிய களங்கம் தானே. இப்போ அவரை வந்து மக்கள் அந்த அளவுக்கு பழைய மாதிரி விரும்புவாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதாவது 1% கூட தனக்கு எதிரி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு சர்வாதிகாரியிடம் 7% வச்சிருக்கிற ஒரு கட்சிக்காரர் எவ்வளவோ பெரியவர், 7 மடங்கு பெரியவர். இப்படி ஒரு முதலமைச்சரே தூக்கி நீங்க உள்ள வைக்கிறதா இருந்தா சாமானியர்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிற கேள்வி வந்து தினேஷ் அரோரா வந்து என்ன சொல்றாரு, நான் மோடிக்கு ஒரு 100 கோடி ரூபாய் கொடுத்தேன் அப்படின்னு நான் சொல்ல முடியுமா? அப்படி சொன்னால் நீங்க உடனே அவரை தூக்கி உள்ள வச்சிருவீங்களா? சஞ்சய் சிங்குக்கு என்ன வழங்கப்பட்டதோ அந்த அடிப்படையில தான் இந்த இடைக்கால ஜாமீனும் வழங்கப்பட்டிருக்குது. சஞ்சய் சிங் என்ன வாதத்தை முன்வைத்தாரோ அதே வாதத்தை அவர் முன் வச்சிருக்காரு. இன்னொரு முக்கியமானதுங்க, இவங்க ரெண்டு பேரும் பேசுகிற அந்த பேட்டர்னை பாருங்க. அம்பானி அதானிகளின் பணத்தை வாங்கி உண்டு கொழுப்பவராக மோடிதான் இருக்கிறாருன்னு சொல்லி பல மாதங்களாக பல வருடங்களாக ராகுல் காந்தி பேசிட்டு இருக்காரு. திடீர்னு என் பக்கம் இருக்கிற பாலை இப்ப நான் ஓ சைடு தூக்கி போடுறேன் பாருன்னு சொல்லி தூக்கி போட்டாரு. அப்ப கூட அவர் ரொம்ப கூலா, நீங்க என்ன சொல்றல்ல அம்பானி அதானிட்ட நான் காசு வாங்கிட்டேன்னு, நீ வாங்கிட்ட அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்வாதத்துக்கு தான் அதை பேசியிருக்காரே தவிர அது அவர்களுடைய அதாவது உண்மை அது கிடையாது. அது தெரிஞ்சதுனாலதான் இவர் வந்து துணிஞ்சு பேசுறாரு. முடிஞ்சா
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் போல.
இப்போ ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று வந்திருக்குது. arvindkejriwal அவர்களை வந்து இடைக்கால ஜாமீன் கொடுத்து வெளியே அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, எப்படி எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் இவர் விடமாட்டாங்க, உள்ளே வச்சிருப்பாங்க என்பது போல. ஏன்னா அவருடைய தேர்தல் பிரச்சாரம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. குஜராத்லலாம் 7% ஓட்டு வந்து வாங்குறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அவர் முதல் அட்டம்ப்ட்லேயே வந்து 7% வாங்குறாரு. அந்த மாதிரி அவருக்குன்னு சில ஏரியாக்கள் இருக்குது. குஜராத்தில் 7% அப்படின்னா ஹரியானாவில் 2 MP சீட்டு அப்படி இருக்குது. டெல்லியில ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க, ஆட்சியில் இருக்கிறாங்க. பஞ்சாப்ல ஆட்சியில் இருக்கிறாங்க. ஸோ ஒரு பெரிய ஒரு ஏரியா அவருக்குன்னு ஒரு ஏரியா இருக்குது. அவரை முடக்கிட்டா கட்சியவே முடக்கிடலாம் என்பது போலெல்லாம் ஒரு திட்டம் இருந்ததாகலாம் சொல்லப்பட்டுச்சு. டெல்லியில ஆட்சியை கவிழ்ப்பது வரைக்கும் அங்கே பேச்சுவார்த்தை நடந்ததாக அவங்க கட்சியில இருந்தே வந்து ஆட்சியில் இருக்கிறவர்களே வந்து சொல்ற அளவுக்கு நிலைமைகள் ரொம்ப சீரியஸா இருந்தது. எதிர்பாராம இப்போ வெளியே வந்திருக்கிறார் அப்படின்னு தோணுதா, இல்லை எதிர்பார்த்தது தான் நினைக்கிறீங்க?
வெளியில் வந்தது அப்படிங்கிறது எதிர்பாராம நடந்தது தான். அதாவது அவர் உள்ள போனதுமே எதிர்பாராம நடந்தது தான். அதாவது இந்த கேஸ் இருக்கு இல்லையா, அதாவது 100 கோடி மதுபான கொள்கை அப்படின்னு ஒன்றை வகுத்து தனக்கு ஃபேவரானவங்களுக்கு அவர் வந்து ஃபேவர் பண்ணார், அதனால 100 கோடி ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு கேஸை வந்து கொண்டாடுறாங்க. அந்த கேஸுமே வந்து 1.5 வருடங்களுக்கு முன்னால் போடப்பட்டது. அந்த கேஸை பதிவு பண்ண தினேஷ் அரோரா, அதாவது அவர் அப்ரூவரா மாறிடுறாப்புல. தினேஷ் அரோரா எந்த இடத்துலையுமே 9 முறை சொல்லும் போதும் கெஜ்ரிவால் பற்றி ஒரு தகவலையும் கூட சொல்லவே இல்லை.
அவர் தான் அப்ரூவர்.
ஆமா, அவர் அப்ரூவர். 10வது முறையாக வந்து பேசும்போது இதை வந்து இணைக்கிறார். இன்னும் சொல்ல போனா 1.5 வருடங்களில் சொல்லாத இது இவரை டார்கெட் பண்ணாம இவரை வந்து கணக்கிலே சேர்த்துக் கொள்ளாமல் இருந்த ஒரு கூட்டம் இன்னைக்கு வந்து அவசர அவசரமாக இந்த கேஸுக்குள்ள இவரை இன்க்ளூட் பண்ணி இவரை தூக்கி உள்ள வைக்கிறாங்க.
இல்ல, இப்போ இன்னொன்னு சொல்லப்படுது இல்ல, அவர் ஒரு முதலமைச்சர் பவர்ல இருக்கிறார், எதுக்கு பகைச்சுக்கணும்னு சொல்லாம கூட இருந்திருக்கலாம். ஒரு கட்டத்துக்கு மேல சரி உண்மையை சொல்லிடலாம், விசாரணை தீவிரமடையுது.
அப்படி இல்லை, முதல்ல இந்த போடப்பட்ட கேஸே வந்து பொய்யானது. அவருடைய வாதாட்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னா, தினேஷ் அரோரா வந்து என்ன சொல்றாரு, 100 கோடியை வாங்கி நான் இவற்றை கொடுத்தேன் அப்படிங்கிறாரு. இடி வந்து இதை கன்சிடர் பண்ணி அவரை தூக்கி உள்ள வைக்குது. வாதாடும் போது அவர் என்ன சொல்றாரு, நான் மோடிக்கு ஒரு 100 கோடி ரூபாய் கொடுத்தேன் அப்படின்னு நான் சொல்ல முடியுமா? அப்படி சொன்னால் நீங்க உடனே அவரை தூக்கி உள்ள வச்சிருவீங்களா? இப்ப என்ன ஆயிருது அப்படின்னா, தினேஷ் அரோரா புனிதமானவராக குற்றமற்றவராக, இந்த ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல பாத்தீங்களா, நான் அப்ரூவர் ஆயிட்டேன், இப்போ ஆப்பிள் ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவனை வெளியில விட்டாங்க. அப்போ ஒரு குற்றத்தை சுமத்துவதற்கு ஒரு டூலா இவனை பயன்படுத்திக்கிட்டு இவரை தூக்கி உள்ள வச்சிருக்காங்கிறது நமக்கு, அதாவது நமக்கு மீன்ஸ் வந்து நமக்கு மட்டும் இல்ல, இப்போ பார்க்கிற எல்லோருக்கும் பட்டவர்த்தனமாக தெரிகிற ஒன்றாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஜோடிக்கப்பட்ட வழக்காக தான் இது இருக்குது. அப்போ அவரு பகிரங்கமா சொல்றாரு, எனக்கு பணம் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்றீங்களா, அந்த பணம் எங்க, என்கிட்ட இருந்த பணம் எங்க போனுச்சு, நீங்களே இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க, நீங்களே அதுக்கு அதாவது கொடுத்தவர் யாருக்கு என்ன கொடுத்தாங்க, இந்த பணம் எங்க வந்துச்சுங்கிறத ப்ரூஃப் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. சோ மொத்தத்தில் பணம் என்பது 100 கோடிங்கிறது 1 ரூபா 100, 5, 10 ரூபா 100 ரூபா இல்லைங்க, எங்கேயோ தூக்கி கொண்டு போய் மறைச்சு வைக்கிறதுக்கு ஒரு பெரும் பணம். அந்த பெரும் பணத்தை நான் எங்கே மறைத்து வைத்திருக்கிறேன், அதை நீங்க ப்ரூஃப் பண்ணுங்கிறாரு. அப்ப எந்த இடத்துலையும் இவர்களால் அதாவது ஒரு நியாயமான சாட்சிகளை கொண்டு வந்து நிறுத்த முடியவில்லை. இப்ப இடி திட்டமிட்டு இதை செஞ்சிருக்குது ஒண்ணு. இன்னொன்னு, இந்த காலகட்டத்தில்
இப்ப நிபந்தனை ஜாமீன் தானே விட்டுக்கிறான். இப்ப தேர்தலில் பிரச்சாரத்துக்காக நீங்க போங்க, அது கூட முதல்ல சொன்னாங்க, நீங்க போகலன்னா ஏதாவது மாறிட போதா வந்துட போதான்னு கேட்டாங்க. இப்போ அனுமதிச்சிருக்கிறாங்க. அப்படிங்கிற வகையில குற்றமற்றவர்னு இல்லைல்ல, அவர் குற்றவாளி தான், இருக்கிற வாய்ப்பு இருக்குது. பட் தேர்தலுக்கு நீங்க ஜனநாயக கடமை ஆற்றி வாங்க, ஜூன் 2ஆம் தேதி சரண்டர் ஆயிருங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதாவது நீதிபதிகள் இந்த விவகாரத்தில் நடந்து கொண்டதுங்கிறது ரொம்ப வினோதமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அது இடைக்கால ஜாமீன் கூட கிடையாது, போயிட்டு வந்துருங்க மறுபடி. அதாவது அவரு தேர்தல் முடிகிற நாள் வரையிலும் 7ஆம் தேதி அந்த எண்ணிக்கை வாக்கு எண்ணிக்கை முடிஞ்சதுக்கு அப்புறமும் வந்து அந்த கால அவகாசம் கேட்கிறாரு, டைம் கேட்டாரு.
கேட்டார். 5ஆம் தேதி வரைக்கும் டைம் கேட்டாரு.
இல்ல இல்ல நீங்க பிரச்சாரத்தை முடிச்சுட்டு 1ஆம் தேதியே இங்க வந்துடணுங்கிற மாதிரி இந்த கேஸ் சொல்லி முடிச்சிருக்காங்க. இன்னொன்னு இப்ப இதுல அவங்க வினோதமா சொல்லியிருக்கிறது என்னன்னா, இந்த 20 நாள் இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் முதல்வராக இயங்க முடியாது. பிரச்சாரம் பண்ணலாம், இது பண்ணலாம், ஆனா வந்து முதல்வர் பதவிக்கு வந்து சேரக்கூடாது அப்படின்னு சொல்லுங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏற்கனவே நாம பார்த்திருக்கிறோம், கன்விக்டான ஒரு கேஸ்லயே பொன்முடி அவர்கள் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு தீர்ப்பு. அவர் மறுபடியும் வந்து அமைச்சர் பதவியை பொறுப்பேற்றுக் கொண்டு அமைச்சராக இருக்கிறார். சோ ஒரு நிறுத்தி வைக்கப்பட்ட தீர்ப்புலயே இப்படி இருக்கும்போது இடைக்காலத்தில் இன்னும் எந்த விதத்திலையும் அதாவது விசாரணையே முடிவடையாத, இன்னும் சொல்ல போனால் அவர் ப்ரூஃபே ஆகாத ஒரு கேஸ், அந்த ட்ரையலுக்கே போகல.
விசாரணை கைதி தான், கேஸ் இன்னும் ட்ரையலுக்கே போல,
அந்த கேஸ்ல வந்து ஒரு இடைக்காலத்துல இவர் வாராருன்னா வரும்போது இவர் வந்து முதலமைச்சர் கிடையாது அப்படின்னு சொல்லுவதற்கு இல்லையா, இது என்ன அடிப்படையில் சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு நமக்கு புரியல. சோ மொத்தத்தில் பார்க்கும்போது நாம் எதிர்பார்க்காத ஒன்றுதான் இருந்தாலும் கூட கொஞ்சோண்டியாவது ஜனநாயகம் என்கிறது ஒன்று இருக்கிறது. பட்டவர்த்தனமா நம்ம மக்களை யாரையும் ஏமாற்ற முடியாது. கண்ணை கட்டி கொண்டு நீதித்துறையோ இல்லை எதுவுமே இயங்க முடியாது, ரொம்ப காலத்துக்கு இழுத்தடிக்க முடியாது அப்படிங்கிறது இந்த கேஸ் வந்து நமக்கு காட்டுது அப்படின்னு பார்க்கணும்.
ரொம்ப காலத்துக்கு இப்படி இழுத்தடிக்க முடியாது.
ஆம் ஆத்மியோட ராஜ்யசபா எம்பி சஞ்சய் சிங்கிறவர் மேலே இதே குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு இதுவரை தான் முதல் உள்ள தூக்கி வைக்கிறாங்க. 6 மாதமா அவர் உள்ள இருக்கிறாரு. 6 மாதமா இருக்கிறவர் அவர் சொன்ன அந்த லாஜிக்கும் இதுதான். பணம் வழங்கப்பட்டதுன்னு சொல்றீங்க, எங்கே பணம் வழங்கப்பட்டது? என் கையில எங்க இருக்கு பணம்?
கொடுத்தது யாரு, வாங்கினது யாரு, பணம் எங்க?
கொடுத்தது யாரு, வாங்கினது யாரு? நான் வந்து பணத்தை பெற்றுக்கிட்டு இன்னொருத்தர்ட்ட கொடுத்தேன்னு சொல்றாங்க. நான் யாரிடம் பெற்றேன், யாரிடம் கொடுத்தேன், இதை வந்து இடி சொல்லணுங்கும் போது இடி என்ன பண்றது, மெல்ல மெல்ல உருட்டிக்கிட்டே இருக்குது. அது எங்க இருந்து? கீழமை நீதிமன்றத்திலிருந்து அந்த கேஸ் அடுத்த கட்டமா வந்து டெல்லி ஹைகோர்ட்டுக்கு வருது, அதுல இருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வருது. 3 இடத்துலையும் இவர்கள் 6 மாத காலமாக இவர் உள்ள வச்சு உருட்டுறாங்களே தவிர இதுதான் குற்றம், இவர் தான் குற்றஞ்சாட்டவர், இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லி எந்த ப்ரூஃபையும் இவர் கொடுக்கவே இல்லை. அப்போ இடி என்பது நம்ம
நீதிபதி சொல்றாருல்ல, நீ இப்படியே வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, இல்லைன்னா அப்புறம் நான் வந்து அதை ஆர்டர் போட்டுருவேன்.
ஆமா நீதிபதி கடைசியாக அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நீங்க இப்படியே இழுத்து கொண்டிருந்தால், இப்ப அவரும் வந்து எனக்கு பெயில் கொடுங்கிறதா அவருடைய இதா இருந்துச்சு. பெயில்ங்கிறது ஒரு ஜனநாயக நாட்டுல வந்து ஒரு அடிப்படை உரிமை. நீங்க குற்றம் வந்து சுமத்தி இருக்கீங்க, நான் வந்து பெயில் கேட்கிறேன். இந்த பெயில் கொடுக்குவதற்கு 6 மாதங்களாக இழுத்தடிக்கிறீங்க. அப்போ வந்து அவர் சொல்றாரு, வார்ன் பண்றாரு, நீங்க வந்து இதையே சொன்னீங்கன்னா இந்த மாதிரி எந்த ப்ரூஃபும் இல்லாமல் 6 மாத காலமாக இவரை உள்ளே வைத்திருந்தார்கள் அப்படிங்கிறதையும் சேர்த்து நான் வந்து இதுல கணக்குல எடுத்துக்கிட முடியும், எழுத முடியும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இடி.
அப்புறம் கீழமை நீதிமன்றத்துக்கு விசாரணைக்கு போச்சுன்னா அது அப்புறம் அது பாதிக்கும்.
ஆமா ஆமா, இது தீர்ப்புல இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்த ஒரு ஆதாரம் இல்லைங்கும் போது இவரு வெளியே வர்றதற்கு, இவர் நிரபராதியாக வெளிவர்றதற்கு வாய்ப்பு இருக்கு.
இதுவே தீர்ப்பாயிரும்.
அவர் வெளியில வந்துட்டாருன்னா அதுதானே இவருக்கும் பொருந்தும். சஞ்சய் சிங்குக்கு என்ன வழங்கப்பட்டதோ அந்த அடிப்படையில தான் இந்த இடைக்கால ஜாமீனும் வழங்கப்பட்டிருக்குது. சஞ்சய் சிங் என்ன வாதத்தை முன்வைத்தாரோ அதே வாதத்தை அவர் முன் வச்சிருக்காரு. இன்னொரு முக்கியமானதுங்க, இவங்க ரெண்டு பேரும் பேசுகிற அந்த பேட்டர்னை பாருங்க. நீங்க என் மேல் பொய்யா குற்றம் சுமத்துறீங்க, என்கிட்ட அப்படிப்பட்ட பொருளே இல்லை, இருந்ததுக்கு ஆதாரம் கொடுங்க, நான் யார்கிட்ட வாங்கி யார்கிட்ட கொடுத்தேன்னு சொல்றாங்க. இது வந்து மடியில் கனம் இல்லை வழியில் பயம் இல்லைங்கிற மாதிரியான ஒரு துணிச்சலான பேச்சு. நீங்க இதை வந்து 2 நாளைக்கு முன்னாடி கூட modi சொல்றாரு, அதானி அம்பானிகள் வந்து டெம்போவில் பணத்தை அள்ளி கொண்டு வந்து ராகுல் காந்தி ஆமா காங்கிரசுக்கு கொடுத்திருக்கிறார்கள்.
லாரி லாரியா ராகுல கொடுக்குறாங்க.
அதாவது வாயை வச்சுக்கிட்டு இருக்க சும்மா இருக்க மாட்டியா செவ்வாலங்கிற மாதிரி வாயை வச்சுக்கிட்டு அவர் அப்படி சொன்னதன் விளைவு 1.5 லட்சம் கோடி ரூபாய்க்கான ஷேர் மார்க்கெட் பெரும் வீழ்ச்சி அடையுது. அம்பானி அதானிகளின் பணத்தை வாங்கி உண்டு கொழுப்பவராக modi தான் இருக்கிறாருன்னு சொல்லி பல மாதங்களாக பல வருடங்களாக இவர் ராகுல் காந்தி பேசிட்டு இருக்காரு. ஏன் மக்களே பேசிட்டு இருக்கிறாங்க. திடிதிப்புன்னு என் பக்கம் இருக்கிற பாலை இப்ப நான் ஓ சைடு தூக்கி போடுறேன் பாருன்னு சொல்லி தூக்கி போட்டாரு. அப்ப கூட அவர் ரொம்ப கூலா அப்படிப்பட்ட டெம்போ, இந்த டெம்போ வருங்கிற நடைமுறையெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும், அது எப்படி கரெக்டா சொல்றீங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாம் எழுப்பிட்டு, அப்படின்னா உங்க கையில தானே ஈடி இருக்கு, உடனே வர சொல்லுங்க.
இல்லை, அதை பேசும்போது வழக்கமாக ரொம்ப கம்பீரமா பேசுவார். உண்மையோ பொய்யாங்கிறத பத்திலாம் கவலைப்பட மாட்டார், அடிச்சு பேசுவார். ஆனா இந்த முறை அப்படி நாக்கெல்லாம் குளறுது அவருக்கு. அந்த அம்பானி அதானின்னு சொல்லும் போதெல்லாம்
அதுதான், அதாவது இந்த மாதிரியான குற்றங்களை அல்லது அவதூறுகளை பரப்புபவர்களுடைய பெரிய பலமே என்னன்னா, பொய் பேசினாலும் கான்பிடண்டா பேசுவாங்க. இப்ப நம்மகிட்டலாம் சில நேரங்கள்ல ஒரு டவுட் இருந்துச்சுன்னா அதுலயே தடுமாற்றம் வரும். ஆனா அவர்கள்ட்ட பொய் பேசினாலும் கூட நாங்கள் பேசுவது சரிதான் அப்படின்னு பேசுவாங்க. அதனாலதான் ஒரு பக்கம் போய் முசல்மான்கள் வந்து உங்களுடைய பணத்தை எல்லாம் பிடுங்கி விடுவார்கள்னு பேச முடியுது, உங்க இடஒதுக்கீட்டை எல்லாம் முசல்மான்களுக்கு பிடுங்கி கொடுத்து விடுவார்கள்னு சொல்ல முடியுது, நாங்கள் முசல்மான்களை பாதுகாப்போம்னு சொல்லி இன்னொரு பக்கம் பேச முடியுது. அதாவது இரட்டை நாக்கு, இரட்டை நாக்கு உடையாய் போற்றின்னு சொன்னது இரட்டை நாக்கு இல்ல, பல நாக்குகள் இந்த தேர்தல் சமயத்துல அவருடைய வார்த்தைகளாக வந்து கொட்டுகிறது. இப்போ ரொம்ப முக்கியமானது, எங்களிடம் அப்படிப்பட்ட குற்றம் குறை இல்லை. இன்னும் நல்லா கவனிங்க, இந்த டெம்போல பணம் வருதுன்னு இந்த ஆள் சொல்லியிருக்கிறாரு. அவரு அதாவது ராகுல் காந்தி பதவியை இழந்ததே அதானியை குறை சொன்னார், அதானியிடமிருந்து இவர்கள் இருக்கிற பணத்தை சுட்டி காட்டினார், அவர் மேல ரைடு விடுங்கன்னு சொன்னாருங்கிறதுக்காக தான் அவருடைய பதவி பறிக்கப்பட்டது. அப்ப ஹிண்டன்பர்க் அறிக்கை வரும்போது அதானியினுடைய சாம்ராஜ்யம் அப்படியே விழுது. விழும்போது ஒரு 20,000 கோடி ரூபாய் அளவிற்கு அவருடைய ஒரு பெரும் பணத்தை உடனே பணத்தை போட்டு அவருடைய அதாவது உடுக்கை இழந்தவன் கைபோலாங்க இடுக்கண் களைவதாம் நட்புன்னு சொல்லி மறைமுகமா அந்த பணத்தை யார் கொடுத்தார்கள், எப்படி அது வந்துச்சு, எப்படி தூக்கி நிறுத்தப்பட்டது இந்த அவருடைய சாம்ராஜ்யம்ங்கிறதுக்கு கேள்வி எழுப்புறாரு. கேள்வி எழுப்புன உடனே ராகுல் காந்தியை நீங்க வந்து பதவி நீக்கம் பண்றீங்க.
20,000 கோடி எங்க இருந்து வந்துச்சு?
அந்த கேள்வி 20,000 கோடி எங்கிருந்து வந்துச்சுங்கிற கேள்வி எழுப்பின உடனே தகுதி நீக்கம் பண்ணீங்க. ஆனா இன்னைக்கு அதை தொடர்ந்து அவர் பேசாம இல்லை, தொடர்ந்து அம்பானி அதானிகளை குறித்து தான் பேசுகிறார். இன்னும் சொல்வதா இருந்தா congress கொடுத்திருக்கிற அந்த அறிக்கை இருக்கு இல்லையா, தேர்தல் அறிக்கையே முழுக்க முழுக்க அம்பானி அதானிகளின் சொத்துக்களை மக்களுக்கு பங்கு போடுவதாகத்தான் இருக்குது. ஏன்னா கோடிக்கணக்கில் நீங்க வந்து மக்களுக்கு அள்ளி லட்ச லட்சம் கோடியாக நாங்கள் மக்களுக்கு கொடுப்போம்னு தேர்தல் அறிக்கை சொல்லுது. பணம் எங்க இருந்து வரும்? இந்த கேள்விக்கு என்ன பதில்? மக்கள்கிட்ட பணம் எங்க சேர்ந்திருக்குது?
Modi நண்பர்களிடம் இருந்து எடுத்து மக்களுக்கு கொடுக்கணும்.
Modi நண்பர்களிடம் தான் சேர்ந்திருக்கிறது. அப்போ இவர் வந்து தன்னுடைய தேவைக்காக அத்தனை நாள் பாதுகாத்த அதானியை கூட, அல்லது அம்பானி அதானி ரெண்டு பேரையும் கூட இதில் ஒரு கேம்ல வச்சு விளையாடுவதற்கு தயாராக இருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது.
இது எல்லாமே எல்லாருக்குமே இது ஒரு ஆச்சரியம்தான். எப்படி அம்பானி அதானியை காட்டி கொடுக்குற அளவுக்கு, கழட்டி விடுற அளவுக்கு Modi வந்துட்டாரு, அந்த அளவுக்கு பீதி ஆயிடுவாரு அப்படின்னு ஒரு கேள்வி.
இல்ல அது அதாவது இந்த பீதிங்கிறது வந்து முதல்ல அதாவது முற்றாக முழுதாக அவர் கழட்டி விட்டுட்டாரு அப்படி அர்த்தம் கிடையாது. நீங்க என்ன சொல்றல்ல, அம்பானி அதானிட்ட நான் காசு வாங்கிட்டேன்னு, நீ வாங்கிட்ட அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்வாதத்துக்கு தான் அதை பேசியிருக்காரே தவிர அது அவர்களுடைய அதாவது உண்மை அது கிடையாது. அது தெரிஞ்சதுனாலதான் இவர் வந்து துணிஞ்சு பேசுறாரு. முடிஞ்சா இடி அனுப்பி என்கிட்ட இருந்து பணத்தை ஃபுல்லா எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த துணிச்சல், நான் இந்த இடத்துல வந்து அந்த ராகுல் காந்தியினுடைய துணிச்சல் இருக்கு இல்லையா, அதை நான் இங்க ஒப்பிடுறேன். ராகுல் காந்திக்கு மட்டுமல்ல, இந்தியா கூட்டணிக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு துணிச்சல் இருக்குது. அது ஒவ்வொரு ஸ்டெப்பா வந்து நீங்க அவ்வளவு பெரிய கேஸ போடுறீங்க, அது முழுவதுமாக எதிரொலிக்குது. ஆனா நீங்க சொன்ன மாதிரி அதானியை பேசும்போது அவருடைய நாக்கு வந்து தழுதழுக்கிறது. நாம வந்து எவ்வளவு கான்பிடண்டா எவ்வளவு பெரிய பொய்களை எல்லாம் பேசியிருந்தாலும் கூட இந்த இடத்தில் இந்த பொய்யை சொல்வதற்கு ஆமா
நண்பர்களை பத்தி சொல்லும் போது கொஞ்சம் அப்படி மனசு தடுமாறுது.
ஆமா. ஆனா வெற்றியை பெற வேண்டும்ங்கிறதுக்காக எதை வேண்டுமானாலும் பேசலாம்ங்கிற எல்கைக்கு இவர்கள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதா நமக்கு அபாயமா இருக்குது.
இப்போ arvind kejriwal வெளியே வருவார், இன்னைக்கு சாயந்தரம் வருவார் அல்லது வந்து திங்கட்கிழமை வருவாருங்கிற மாதிரி சொல்றாங்க.
என்ன இருந்தாலும் ஒரு 100 கோடி ரூபா ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. ஊழலுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட கட்சி, பணக்காரர்களுக்கு எதிராக ஆம் ஆத்மின்னு சொன்னாங்க, ஏழை மக்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஏழை மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி, சாமானியர்களின் கட்சி, ஊழலுக்கு எதிராகவே பிரத்யேகமாக உருவான ஒரு கட்சி ஊழல் செய்து விட்டது அப்படின்றது ஒரு பெரிய களங்கம் தானே. இப்போ அவரை வந்து மக்கள் அந்த அளவுக்கு பழைய மாதிரி விரும்புவாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, களங்கம் யார் சொல்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த களங்கம் மக்கள் களங்கமாக அதை எடுத்துக்கொள்வார்களா அப்படிங்கிறது. சொல்றவன் யோக்கியனா, குற்றம் சாட்டுவது யார்? இப்ப இடி அப்படிங்கிற அந்த அமைப்பு இருக்கு இல்லையா, அதை வைத்துத்தான் modi இந்த இவ்வளவு சித்து விளையாடல்களையும் விளையாடுகிறாருங்கிறது மக்கள் மத்தியில் பட்டவர்த்தனமாக புருவாயிருக்குது. நீங்க இந்தியா முழுவதுமே பல இடங்களில் ப்ரூஃப் ஆயிருக்குது. அதுலயும் நாம சாதாரணமா புரிஞ்சுக்கிட வேண்டியது, விவசாயிகள் அதுல ஒருத்தர் அண்ணன்லாம் வந்து கோவணம் கட்டியிருக்கிறாரு, அவர்களுடைய ஆமா கம்பு ஊனிட்டு போறாரு.
எழுதிட்டு இருக்கிறாரு, கம்பு இருக்கிறாரு,
அவர் மேல போய் ஒரு இடி கேஸ போட்டு வந்து அந்த குணசேகரனா இந்து பள்ளர்னு சொல்லி அவருடைய ஜாதியெல்லாம் குறிப்பிட்டு சொல்லுகிற அளவிற்கு ஒரு மிக மோசமான அதாவது எவ்வளவு தரந்தாழ்ந்து போக முடியுமோ அவ்வளவு தரந்தாழ்ந்து இவர்கள் இயங்குகிறார்கள் அப்படிங்கிறத நாம பார்த்திருக்கிறோம். ஸோ இதனுடைய மொத்த பரிணாமத்தை தான் வந்து இங்க மக்கள் புரிஞ்சு வச்சிருக்காங்க. இது வந்து இடி வந்து கண்டிப்பா நியாயமான முறையில் தான் இதை வந்து டீல் பண்ணுது அப்படின்னு இவர்கள் நம்பல. ஏன்னா நீங்க இல்லைன்னா இவ்வளவு நாள் கழித்து நெருக்கத்தில், ஒரு தேர்தல் நெருக்கத்தில் இப்படி ஒரு முதலமைச்சரே தூக்கி நீங்க உள்ள வைக்கிறதா இருந்தா சாமானியர்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிற கேள்வி வந்து சாமானியர்கள் மட்டும் இல்ல, நீங்க வேற எந்த ஒரு ஜனநாயக சக்தின்னு தன்னை சொல்லிக் கொள்கிற ஒரு ஊடகத்தில் இருக்கக்கூடியவர்கள் கூட இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைக்கு இந்த கைதுங்கிறது. இன்னொன்னு, இது வந்து ரிவர்ஸா போயிடுச்சு. இவர் தூக்கி உள்ள வச்சா வந்து இவ பாஜகவுக்கு லாபம் பயக்கும், ஒரு ஊழல் குற்றச்சாட்டு, ஒரு களங்கம்.
ஒரு ஊழல் குற்றச்சாட்டு, ஒரு களங்கம் வந்துடும்.
அந்த களங்கத்தை நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த களங்கம் அவர்களுக்கு சுமத்தப்படும். இல்ல, அது வந்து இன்னும் கூடுதலான ஒரு ஒரு உந்துதலை கொடுத்து விட்டது.
சரி, இப்போ டெல்லியில அவருக்கு ஒரு உந்துதலை கொடுத்துருக்கோம், ஒரு அனதாபலை வந்திருக்கும். பஞ்சாப்லயும் இது போல இருக்கும், ஹரியானாவிலையும் இது போல இருக்கும்னு சொல்ல முடியுமா?
கண்டிப்பா இடைப்பட்ட காலத்தில் கூட ரொம்ப கவனமா விடப்பட்டதா தான் நம்ம சொல்லணும். ஏன்னா குஜராத் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் விடுறாங்க. இவருக்கு அதுக்கு முன்னாடி விட்டால் குஜராத் தேர்தலில் அது தாக்கத்தை ஏற்படுத்துமோ அப்படிங்கிற அச்சத்தின் பின்புலம் இருப்பதாக நான் சந்தேகிக்கிறேன். ஒரு நீதிபதியின் அல்லது ஒரு தீர்ப்பின் இதை நாம வந்து இது பண்ண முடியாது, கிரிட்டிக் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் கூட இந்த காலகட்டம் நாம அப்படி கணிச்சு ஒத்து பார்க்கறதற்கு வாய்ப்பா இருக்குது.
ஏன் குஜராத்ல ஒரு 7% விட்டு இருக்குது, அது என்ன பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்?
7%னாலும், அதாவது 1% கூட தனக்கு எதிரி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு சர்வாதிகாரியிடம் 7% வச்சிருக்கிற ஒரு கட்சிக்காரர் எவ்வளவோ பெரியவர், 7 மடங்கு பெரியவர். அதனால இன்னும் சொல்வதா இருந்தால் இந்த 7% கடந்த காலம். இன்னைக்கு அவர் வெளியில வந்து பிரச்சாரம் பண்ணி இருந்தால், ஏன் இப்ப அவர் வெளியே வராம இருந்த காலகட்டத்திலும் கூட நடந்த தேர்தல்களில் அவருடைய கட்சி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தித்தான் இருக்கிறது குஜராத்ல.
குஜராத்ல.
அது மட்டும் இல்லாம இன்னும் ஹரியானா தேர்தல் இருக்கு, டெல்லி தேர்தல் இருக்குது, பஞ்சாப் தேர்தல் இருக்கு. 3 மாநிலங்களின் தேர்தலிலும் ஆம் ஆத்மி மிகப்பெரிய ஒரு பெரிய தாக்கத்தை மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமாக இருக்க போகிறது இந்தியா கூட்டணியின் வெற்றிக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும்.
ஆனா ஹரியானால மொத்தமா பிஜேபிக்கு வந்திருந்தது இல்ல போன முறை.
அதெல்லாம் போன முறை ஊழலை ஒழிக்க போகிறோம், 2G அலைக்கற்றை ஊழல் தான் உலகத்திலேயே பிரதானமானது, மிகப்பெரிய பிரச்சனை.
1,76,000 கோடி.
ஆமா, 17000ன்னு கிலோமீட்டர்ல 0 போட்டு இந்த ஊடகங்களும் இதுவும் உயர்த்தி பிடிச்சி உருவாகினது தான் அந்த இது. அந்த நபரே கடைசியில என்ன சொன்னார் அப்படின்னா, இவர் உள்ள போக வேண்டிய ஆள் தான் சொல்றாரு. யார்? அண்ணா ஹசாரே. இப்ப இந்த அளவிற்கு அதாவது கரெக்டா பிஜேபி ஆட்சி கட்டில் ஏத்துவதற்காகவே நிகழ்த்தப்பட்ட எல்லாமாக இருக்கிறது. இதுல அவர்கள் எதிர்பாராத ஒரு உப விளைவு தான் வந்து கெஜ்ரிவாலின் வளர்ச்சி. நான் எதையோ ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தா புதுசா ஏதோ ஒண்ணு உருவாகிட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த இங்கு கண்டுபிடிச்சப்பெல்லாம். அதே மாதிரி இவர்கள் எதிர்பாராத விதமாக ஒன்று விளைந்து விட்டது. அது இன்னைக்கு இவர்களையே வீழ்த்துவதாக வந்து சேர்ந்திருக்கு. நீங்க என்ன சொன்னீங்க? ஊழல் தான் இந்த நாட்டினுடைய பிரச்சனை. நீங்க நான் ஊழலை ஒழிக்க போகிறேன்னு வந்தாரு. கடைசியில நான் அந்த ஊழலின் பெயராலேயே அவரை தூக்கி உள்ள வைக்கிறேன்னு சொல்லி நீங்கள் ஒரு நாடகம் ஆடுறீங்க. உண்மையிலேயே அப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு இருக்குமானால் மக்கள் மத்தியில் இவ்வளவு பெரிய வரவேற்பு அவருக்கு இருக்காது. ஆனா இன்னைக்கு மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றேன். அரவிந்த் கெஜ்ரிவால்ங்கிறவரு காங்கிரசுக்கு எதிராகத்தான் அவர் வந்து வளர்றாரு. ஆனால் இன்று காங்கிரஸோடு சேர்ந்து நின்று congress கூட்டணியில் இருந்து களத்தை சந்திக்கிறாரு. இன்னைக்கு காங்கிரசும் சேர்ந்து இந்தியா கூட்டணி அவருக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான வரவேற்பை அளிப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. அது வந்து ஒரு பாகுபலி வரும்போது எப்படி தரை அதிருமோ அதே மாதிரியான ஒரு பேர் அதிர்வலையை இந்தியா கூட்டணி உருவாக்கி இருக்கிறது. அது வந்து மிகப்பெரிய பாய்ச்சலை மிச்சம் இருக்கிற தேர்தல்களில் நம்ம சொன்னோம்ல, அவன் 4 கட்ட தேர்தல்களிலும் பிரதிபலிக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது.
இன்னும் 4 கட்ட தேர்தல் இருக்குது. நம்ம நிகழ்ச்சியின் நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். பல்வேறு தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை கவனிப்பார்கள், பரிசீலிப்பார்கள் நம்புகிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.